ஹாய் மக்களே, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு கார்டன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். டேபிள் ரோஸோட சீசன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. பூவெல்லாம் பாருங்கள், இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பூக்க ஆரம்பிக்குது. யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டை வீட்டை தோட்டத்தை இல்லை ஆஃபீஸை எல்லாம் அழகாக வச்சுக்கணும், பூக்கள் பூத்து டெய்லி பார்க்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த டேபிள் ரோஸ் வாங்கி வளங்க. அவ்வளோ சூப்பராக நம்ம காலையில் எந்திரிக்கும் போது அதை பார்க்குறதுக்கே ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். ஸ்க்ரீனில் நம்பர் தரேன், உங்களுக்கு வேணுன்றவங்க நீங்கள் வாங்கிக்கலாம். மெசேஜ் மட்டும் போடுங்க, வாட்ஸ்அப் மெசேஜு, கால் யாரும் பண்ணாதீங்க. நம்மக்கிட்ட டுவெண்ட்டி கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஆனால் இன்றைக்கி வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெயின் லில்லி பற்றி கொஞ்சம் அடினியம், அவ்வளோதான். ரெயின் லில்லியில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் மழை பெஞ்சிருக்கு, சரிங்களா? இது வந்து ஒரு கோடை மழை மாதிரி இன்றைக்கி வந்து பெஞ்சிருக்கு. ஆனால் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து ரெயின் லில்லியில் ரெண்டு மூணு மொட்டு விட்டுருந்துச்சு. அதில் ஒன்று சாண்ட்கர்லஸ்ஸு, இன்னொன்று வந்து சிண்டா. சாண்ட்கர்லஸ்ஸு இன்னும் பூக்காமல் இருக்குது. சிண்டா வந்து நேற்றே பூத்துட்டு இருந்திருக்கு. இன்றைக்கி வந்து கொஞ்சம் கலர் ஃபேடாகிருக்கு. நான் என்ன நினைக்கிறேன்னா, ரெயின் லில்லி வந்து மழை வர்றதை கூட ஒரு அறிகுறி மூலமாக நம்மளுக்கு வந்து உணர்த்துது. மழை வந்து தான் மொட்டு வைக்கும் அப்படின்றது வந்து அது பேசிக். மழை வந்தால் ஆமாம் ரெயின் லில்லி பூக்கும். ஆனால் மழை வர்றதுக்கு முன்னாடியே அது மொட்டு விடுதுன்னா அது வந்து மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு அறிகுறி காட்டுற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இது பாருங்கள், வின்டர் ஸ்வீட்டு. வின்டர் ஸ்வீட்டுமே இன்றைக்கி பூத்துருக்கு. அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அது வந்து மொட்டு வந்திருக்கும், அதனால தான் பூத்துருக்கு. இது பாருங்கள், இது வந்து நேற்று பூத்து சுருங்கின பூவு. நான் எப்பயுமே என்ன பண்ணுவேன்னா, மழை பெஞ்சு முடித்த உடனே இல்லை லைட்டாக தூறல் விழுந்துக்கிட்டு இருந்தால் கூட கொடையை எடுத்துக்கிட்டு மாடிக்கு போயிடுவேன். போயிட்டு எது எதில் மொட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அந்த செடிகளையெல்லாம் நல்லா உத்து உத்து பார்ப்பேன். இது பார்த்திங்கன்னா லெமன் குவாட்ஸோட மொட்டு. இதுவுமே பாருங்கள், பட்டு நல்லா பெருசாக இருக்குது. அதாவது மலர்றதுக்கு ரெடியாக இருக்குது அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வந்து நம்மளுக்கு வந்து மொட்டு கொடுத்துருக்கும். நான் தான் கவனிக்காமல் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இன்னொரு பாட்டில் பாருங்கள், காலையில் தான் மழை பெஞ்சிருக்கு, ஆனால் பாருங்கள் மொட்டு பாருங்கள் எவ்வளோ தூரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, மழை இல்லைன்னா கூட ஒரு சில வெரைட்டி ரெயின் லில்லி நம்மளுக்கு வந்து பூக்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும் அப்படின்றது. சூரியன் இன்னும் வராதனால மணி பதினொன்று ஆகுது. நம்மளோட டேபிள் ரோஸ் பாருங்கள், இன்னும் சரியாக கூட மலரலை. என்ன ஒரு மொட்டு பாருங்கள், ஆரஞ்சு வித் பிங்க் ஷேடு கலந்தது. சூப்பர் வெரைட்டி இது. இன்னுமே முக்கால்வாசி பூக்கள் இன்னும் மலராமல் தான் இருக்குது, வெயில் வராதனால. இது பார்த்திங்கன்னா என்னோட அவரைக்காய் செடி. இது நான் வந்து கடையில் விதை வாங்கலை, ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸ் கூட நான் போட்டிருப்பேன். நம்ம சமைக்க வாங்கின அவரைக்காயிலேருந்து ஒரு காய் முத்தி போன காயில் வந்த விதையை போட்டு வந்த அவரைக்காய் தான் இது. இந்த மாதிரி பீன்ஸை கூட ட்ரை பண்ணலான்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முத்தி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கீழே போடுறதுக்கு பதிலாக அட்லீஸ்ட் அதை விதைச்சி பார்த்தோன்னா முளைச்சிச்சுன்னா நம்மளுக்கு செடியாவது வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேல் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். நீங்களும் வந்து விதைகள் வாங்கினீங்க அப்படின்னா கத்திரிக்காய் கூட இருக்கட்டுமே, முத்தி போச்சுன்னா நீங்கள் அதை தூர போடாதீங்க. மண்ணில் போட்டிங்கன்னா அது நாற்று வந்துச்சுன்னா நம்ம எடுத்து வச்சு நம்ம செடியாக வளர்த்துக்கலாம். இப்போ வந்து அவரைக்காயில் அழகாக பூ விட்டுருக்கு. இது பாருங்கள், இது வந்து வெட்டிக்கிளி வந்து கடிச்சு கடிச்சு விடுது டெய்லி. அந்த வெட்டிக்கிளியை விரட்டுறதே எனக்கும் என் பசங்களுக்கும் வேலையாக இருக்குது. இது வந்து நம்மளோட அடினியம் சூப்பர் பிளான்ட்டுங்க. ரொம்ப குட்டி பிளான்ட் இது. அது வந்து அடினியம் அரபிக்கம் இதோட பேர். நம்மளோட ரெட் ஜுவல் பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெட் ஜுவல் எத்தனை கட்டிங்ஸ் கொடுப்பீங்க அப்படின்னு கேட்குறீங்க. தனியாக வாங்கினா தனியாக வாங்கினா ஒரு பத்து கட்டிங்ஸ், நான் வந்து பத்து கட்டிங்ஸ்ன்னு சொல்கிறேன், ஆனால் அதில் எத்தனை வரும்னு யாருக்கும் தெரியாது. இந்த மாதிரி பெரிய பிரான்ச் ஒன்று ஒருத்தவங்களுக்கு கட் பண்ணி எடுத்தோம்னாலே அதில் எக்கச்சக்க கட்டிங்ஸ் இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியாக திக்காக இருக்குது பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது. ரொம்ப ஹெல்த்தியான பிளான்ட்டு நீங்கள் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். அப்புறம் ஒரு அவரைக்காய் செடி வந்து இன்னொரு ஃப்ரிட்ஜு ட்ரேயில் போட்டு வச்சுருக்கேன், அதுலேயுமே பூ விட்டுருக்கு. இனிமேல் நம்ம புளிச்ச மோர் ஊற்றினோன்னா இந்த பூவெல்லாம் கொட்டாமல் நம்மளுக்கு வந்து காய் பிடிக்க ஆரம்பிச்சிரும். இது பாருங்க, இது வந்து அடினியமில் இதோட பேர் வந்து அக்கீரா. ரொம்ப க்யூட்டு பிளான்ட்டு பாருங்கள். இந்த இந்த பிளான்ட்டோட சைஸ் வந்து ஒரு ஜான் கூட முழுசாக இருக்காது. ஆனால் இதோட எனக்கு மூணாவது டைமாக இது வந்து பூ கொடுக்குது. எப்படி கொத்து கொத்தாக பூ கொடுக்குது பாருங்கள். ஒரு ஒரே ஒரு பிரான்ச் தான், அந்த ஒரு பிரான்ச்சில் ஒரு பத்து மொட்டுக்கிட்ட இருக்குது. இப்போ நாலு பூ நம்மக்கிட்ட வந்து பூத்துருக்கு. ரொம்ப க்யூட்டாக இருக்கும். நல்ல ஒரு டார்க் பிங்க் கலரு, அதோட அவுட்லைனில் மட்டும் ஒரு சில்வர் கலர் வரும். இதோட பேர் வந்து ஃபெராரி. ஃபெராரின்னு நிறைய பேர் கார் தான் பார்த்துருப்பீங்க, பூ பார்த்துருக்கீங்களா?
இந்த ஃபெராரியும் அழகுல எந்த விதத்துலேயும் குறைச்சல் கிடையாது. நல்ல ஷார்ப்பு எட்ஜஸோட அந்த கலர் பாருங்கள், ஒயிட் அண்டு பிங்க் காம்பினேஷன் செம்ம க்யூட் இந்த பூவும். இதுவும் ஒரு சின்ன பிளான்ட்டு தான், நல்ல நீளமான ஒரு பிரான்ச் வந்து அதில் நம்மளுக்கு பூ கொடுத்துருக்கு.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு மேஜிக்கான ஒரு அடினியம். இதோட பேர் வந்து மாயா. மாயான்ற பேருக்கு ஏற்ற மாதிரியே இந்த பூவில் வந்து ஒரு மேஜிக் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பூத்து வரும்போது சாண்டில் கலரில் இருக்கும், நல்ல ஒரு பால் பவுடர் கலரில் இருக்கும். வெயில் கொஞ்சம் கொஞ்சமாக பட பட அது ஃபுல்லாகவே பிங்க் கலரில் மாறிடும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ரெட் சுவாசிக்கம் வெரைட்டி. இந்த பூ பூத்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாவது அப்படியே இருக்கும். இருக்க இருக்க பூ சைஸ் வந்து பெருசாகிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு சூப்பர் வெரைட்டி. உங்கள் வீட்டில் பூ இருந்துகிட்டே இருக்கணும்னா இந்த பிளான்ட் வாங்கி வளர்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். அவ்வளோதான் மக்களே, இந்த வீடியோ இதோட முடியுது. உங்களுக்கு டேபிள் ரோஸ் வேணும்னா டுவெண்ட்டி கலர்ஸ் காம்போ அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கார்டனிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.